இந்த வீடியோ பதிவில் இன்றைய நாள் பத்தொம்போது ஒம்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை, பத்தொம்போது ஒம்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை பிறக்கக்கூடிய உங்களுடைய செல்ல குழந்தைகளுக்கு என்னென்ன எழுத்துக்களில் பேர் வைத்து மகிழலாம் என்கிற விவரங்களை இந்த வீடியோ பதிவில் வந்து பார்க்க போகிறோம். இன்றைய நாள் வியாழக்கிழமை காலை பதினோரு மணி பதிமூணு நிமிடம் முடிவடையும் வரை, காலை மணி பதினோரு மணி பதிமூணு நிமிடம் முடிவடையும் வரை உத்திரட்டாதி நட்சத்திரம் மீன ராசி வந்து வருகிறது. இந்த உத்திரட்டாதி நட்சத்திரம் மீன ராசியில பிறக்கக்கூடிய உங்களுடைய அழகு குழந்தைகளுக்கு என்னென்ன எழுத்துக்கள், ஆரம்ப எழுத்துக்கள், பேர் வைக்கக்கூடிய நட்சத்திர நாம எழுத்துக்கள் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, அதாவது வந்து ஷா, அதாவது வடமொழி ஷா அல்லது து அல்லது ஞ அல்லது ஸ்ரீ, அதாவது வந்து து ஷா ஞ ஸ்ரீ, இந்த நாலு எழுத்து ஆரம்ப எழுத்து வார மாதிரி வந்து பேர் வைத்துக் கொள்ள வேண்டும். அப்போ இதனுடைய ஆங்கில அமைப்பு என்னென்ன, அதாவது ஆங்கிலத்தில் இந்த நட்சத்திர ராசியை எப்படி அழைக்கிறார்கள் என்று பார்த்தோம் அப்படின்னா, உத்தர் பத்ர படா அப்படின்னா வந்து தமிழை வந்து உங்களுக்கு உத்திரட்டாதி நட்சத்திரம் என்று அழைக்கிறார்கள். அதே போல் மீன ராசியை வந்து அஸ் யூசுவல் வந்து உங்களுக்கு பைசஸ் என்று அழைக்கிறார்கள். பைசஸ் அப்படின்னா தமிழில் வந்து மீன ராசி என்று அர்த்தம். அப்போ இந்த நான்கு தமிழ் எழுத்துக்களுக்கும் ஆரம்ப எழுத்து ஆங்கில எழுத்து என்னென்ன வர வேண்டும் பார்த்தோம் அப்படின்னா, ஷாக்கு வந்து வடமொழி ஷா எஸ்ஹெச்ஏ என்று வர வேண்டும். து அப்படின்னா டிஹெச்யூ, அதாவது ஏபிசிடி வரும் பார்த்தீங்களா, அந்த டி. பக்கத்தில் ஸ்லைடில் நம்ம அந்த லெட்டர்ஸ் ஆரம்ப எழுத்தெல்லாம் உங்களுக்கு கொடுத்துருப்போம், அதை கரெக்டாக நோட் பண்ணி நல்ல விதமாக அதன்படி பேர் வைங்க. து அப்படின்னா டிஹெச்யூ என்று வர வேண்டும். அல்லது ஞா, ஞா அப்படின்னா ஞானவேல் அப்படின்னு பேர் வைப்பாங்க பார்த்தீங்களா, அந்த ஞா, அந்த ஞாக்கு வந்து உங்களுக்கு ஆரம்பத்தில் ஆங்கில எழுத்து என்ன வர வேண்டும் பார்த்தோம் அப்படின்னா ஜிஎன்ஏ என்று வர வேண்டும். அல்லது ஸ்ரீ, ஸ்ரீக்கு வந்து ஆங்கிலத்தில் எஸ்ஆர்ஐ என்று வர வேண்டும். சரி, இன்றைய நாள் வந்து பதினோரு மணி பதினாலு நிமிடம் முதல், காலை பதினோரு மணி பதினாலு நிமிடம் முதல் ரேவதி நட்சத்திரம் மீனராசி வந்து அமைகிறது. அப்ப இந்த ரேவதி நட்சத்திரம் மீன ராசியில் பிறக்கக்கூடிய உங்களுடைய அழகு குழந்தைகளுக்கு என்னென்ன எழுத்துக்கள்ல பேர் வைக்கணும்னு பார்த்தோம் அப்படின்னா, தே, தோ, ச அல்லது வந்து சி, அதாவது வந்து தே, தோ, ச அல்லது சி. பக்கத்தில் ஸ்லைடில் அந்த லெட்டர்ஸ் கொடுப்போம், அதன்படி பார்த்துக்கங்க. அப்போ இதவே வந்து ஆங்கிலத்தில் இந்த நட்சத்திர ராசிகளுக்கு எழுத்துக்களுக்கு என்னென்ன அமைப்பு வருதுன்னு பார்த்தோம் அப்படின்னா, ரேவதி நட்சத்திரத்தை ஆங்கிலத்தில் வந்து ரேவதி என்று அழைக்கிறார்கள். அதே போல் ரேவதி ஸ்டார் என்று அழைக்கிறார்கள். அதே போல் வந்து ராசிக்கு வந்து பார்த்தா அப்படின்னா மீன ராசிக்கு வந்து பைசஸ் என்று அழைக்கிறார்கள். அப்போ ஆங்கிலத்தில் இந்த நட்சத்திர நாம எழுத்துக்களுக்கு தமிழ் எழுத்துக்களுக்கு ஆங்கில எழுத்துக்கள் வரும்பொழுது ஸ்டார்டிங் லெட்டர்ஸ் என்ன வரணும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, தே அப்படின்னா டிஹெச்இ என்று வர வேண்டும். தோ அப்படின்னா டிஹெச்ஓ என்று வர வேண்டும். ச அப்படின்னா சிஹெச்ஏ என்று வர வேண்டும். நல்லா நோட் பண்ணிக்கோங்க. சக்கு வந்து ஆரம்ப எழுத்து சிஹெச்ஏ என்று வர வேண்டும். அல்லது வந்து சி அப்படின்னா சிஹெச்ஐ என்று வர வேண்டும் ஆங்கில எழுத்து. இந்த மாதிரி பிறக்கக்கூடிய எழுத்துக்கு இன்ற இன்றைய நாள் வந்து பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு இன்ன நேரங்களில் கரெக்டாக குறிப்பு குறிப்பிட்டு அந்த நேரத்தில் வரக்கூடிய நட்சத்திர ராசிகள் எழுத்துக்கள் படி பேர் வைத்து மகிழ்வதோடு மட்டுமல்லாமல் இந்த பயனுள்ள வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்து அவர்களையும் பயனடைய செய்யுமாறு கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.